ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
மக்கள் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மாசு உரையாற்றுவார்.
ஜே திவாகர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினாலு பதினாலாவது மண்டல குழுவின் தலைவர் பெருமதிப்புக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களே, வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி ஷர்மிளா தேவி திவாகர் அவர்களே, இதுபோன்ற விழாக்களாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மாவட்டத்தில் முன்னூற்றி அறுபத்தி நாலு பேச்சாளர்கள் பேசுவதும், ஒரு மாவட்டத்தில் ஒரு மாதத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படுவது என்பதும் திமுக கழக வரலாற்றில் இதுவே முதன்முறை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நலத்திட்டங்கள்னாலும் ஒரு ஒரு லட்சம் பேருக்காவது இந்த மாவட்டம் முழுக்க ஒரு மாதம் அந்த நலத்திட்டங்கள் வழங்கப்படு வழங்கப்படுதுங்கிறது ஒன்று. இந்த வகையில் பல விஷயங்களுக்காக இந்த கூட்டங்கள் நடத்தப்படுது. நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது என்னென்னா, அரசின் சாதனைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான். அரசின் சாதனைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ விடியல் பயண திட்டம் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பெண்களுக்கு யாருக்கும் மகளிருக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நீங்கள் வந்து சாதாரணமாக இப்போ அந்த பயணத்தை அனுபவிக்க தொடங்கி இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஐம்பத்தி ஏழு லட்சம் பயணங்கள் விடியல் பயணங்கள் திட்டத்தின் கீழ் நடக்குது. ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் பயணங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. இது வரைக்கும் எவ்வளோ பயணங்கள் நடந்து முடிஞ்சிருக்குன்னா ஐநூற்றி தொண்ணூறு கோடி பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. உலக வரலாற்றில் ஐநூற்றி தொண்ணூறு கோடி இலவச பயணங்கள் நடைபெற்றிருப்பது என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவிலான புதிய முயற்சி. இந்த திட்டம் உங்களுக்கு தெரியுது, நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அது மாதிரி எல்லா திட்டமும் தெரியுமாங்கிறது பெரிய விஷயம், ஒரு ஒரு சந்தேகம்தான்.
அதுக்கு அடுத்து இந்த காலை உணவு திட்டம்னு ஒன்று, அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். ஏன்னா அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகள், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகள்னு சொல்லி ஒரு இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதிய நான் சொன்னால் நிச்சயம் செய்வேன். முத்தமிழறிஞர் கலைஞரின் மகன் நான். கலைஞரை பொறுத்தவரை சொன்னதை செல்வார், சொன்னதை செய்வார், செய்வதை மட்டுமே சொல்லுவார். அந்த வகையில் வந்த நான் நிச்சயம் பண்ணுவேன்னு சொன்னார். இப்போ நிறைய பேர் ஏகடையும் பேசினாங்க. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எவ்வளோ பேர் அதில் பயன்படுறாங்கன்னா ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் பயன்படுறாங்க. ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்னைக்கு அந்த திட்டமும் உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னொரு திட்டம் இருக்குது, புதுமை பெண் ஒரு திட்டம். இந்த திட்டம் குறித்து தெரிந்தவர்கள் இங்கே இவ்வளோ தாய்மார்கள் இருக்கிறீங்க, யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கை தூக்குங்க. புதுமை பெண் ஒரு திட்டம் இருக்குது தமிழ்நாட்டில். இந்த திட்டம் குறித்தான முழு விவரம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கை தூக்குங்களேன். யாருன்னா ஒருத்தர் கை தூக்குங்க, தெரிஞ்சவங்க கை தூக்குங்க.
ஆயிரம் ரூபாய்.
ஆ, மைக் கிட்ட சொல்லுங்க.
தமிழ் வழியில் படித்த பசங்களுக்கு மாதம் ஆயரூபா தராங்க.
பெண் குழந்தைகள் யாரெல்லாம் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிறாங்களோ, அரசாங்க பள்ளிகளில் அரசாங்க பள்ளிகளில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருந்தா, அதுக்கப்புறம் பிஏ, பிகாம், பிஎஸ்சி அந்த மாதிரி படிக்க வைப்பீங்கள்ல, அதை அதை தாண்டி பிஇ படிக்க வைப்பீங்க, எம்பிபிஎஸ் படிக்க வைப்பீங்க. இப்போ பிஏ, பிகாம், பிஎஸ்சி மாதிரியான இளங்கலை வகுப்புகளில் படித்தால் மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய், முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அரசு தருகிறது. அது அந்த வகையில். பொறியியல் துறையில் படித்தால் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய், எம்பிபிஎஸ் படித்தா அறுபதாயிரம் ரூபாய், டிப்ளமா படித்தா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்.
பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் சார்ந்த பணிகளை செய்வதற்கு இன்றைக்கு சிறப்போடு பணியாற்றுகின்றவர்களை நாம் இன்றைக்கு பெருமையோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் தலையின் கீழ் தலைமையின் கீழ் நடைபெறுகின்ற ஆட்சியில் நாமெல்லாம் ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஒரு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களாக, நிர்வாகிகளாக இருப்பதே பெருமைக்குரியதாக என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நீண்ட நெடு நாட்களான திட்டங்களை பற்றி, மக்களுடைய திட்டங்களை பற்றி மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சிறப்போடு இங்கு இருக்கின்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைக்கு சிறப்பான முறையில் உரையாற்றி இருந்தாலும் கூட இன்றைக்கு நாட்டு மக்கள் தெளிவோடு இன்றைக்கு ஒவ்வொரு விஷயங்களும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பார்வையை நாம் நம்முடைய மக்கள் மனதில் இன்றைக்கு நீங்கா இடம் பிடித்திருக்கின்றார். அதனால் தான் நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சாதனை துறையாக மக்கள் நல்வாழ்வுத்துறையை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்.
சென்று அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு உன்னதமான முதல்வர், ஒரு முதன்மையான முதல்வராக நாம் பெற்றிருக்கின்ற பெருமைக்குரியவரை அவருடைய ஆட்சியில் இன்றைக்கு
அமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றதனால் அவருக்கு தான் இந்த பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தொடர் கூட்டங்களாக தொடர்ந்து இந்த கூட்டத்தை முடித்துவிட்டு பெரும்பாக்கம் ஊராட்சியில் நடைபெறுகின்ற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் நடைபெறுகிற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதால் இறுதி வரை இருந்து இந்த கூட்டத்தில் உங்களோடு சேர்ந்த நானும் இங்கே இந்த மேடையில் வீற்றிருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி திவாகர் அவர்களை மீண்டும் மீண்டும் அவரை நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சாலும் நம்ம வட்டத்தில் என்னென்ன வேலை ஆயிருக்குன்றதை ஒரு சில விஷயங்கள் கூறி நான் விடைபெற்றுக்கிறேன். நம்ம வார்டை பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் நிதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இதே இந்திரா தெருலேருந்து இந்திரா ஒன்றாவது தெரு ரெண்டாவது தெருலேருந்து சிமெண்ட் சாலை அமைச்சிருக்கோம். இதே ஆபிரகாம் தெருவில் சிமெண்ட் சாலை அமைச்சிருக்கோம். இப்போ ஒரு ஒரு முக்கால்வாசி தெருக்கு வந்து நம்ம வந்து மழைநீர் கால்வாய் அமைச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பகுதியில் எல்லா இடத்துலையுமே நம்ம ட்ரைனேஜ் கனெக்ஷன்லேருந்து க குடிநீர் வசதியிலேருந்து எல்லாமே பண்ணியாச்சு. இந்த இப்போ பேஞ்ச மழைக்கெல்லாம் கூட மழை பெய்யும் போது தான் தண்ணி இருந்தது. அதுக்கப்புறம் மழை பெஞ்சு ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் நினைக்கிறேன், ஒன் ஹவர் ஒரு ஒன் ஹவர் நேரத்தில் தண்ணி ஃபுல்லாகவே வத்துச்சு. அந்த சூடு இல்லை இல்லை. அதை போய் மழை பெய்யும் போது ஃபோட்டோ எடுத்து சமூக ஊடகங்களில் போட்டு ஒரு கீழ்த்தனமான அரசியல்லாம் பண்ணி இங்கே ஒரு பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்கே எடுபடாது. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. திரும்ப சர்மிளா தேவி அவங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் எழுபத்தஞ்சி சதவீதம் முடிச்சாச்சு. இன்னும் இருபத்தஞ்சி சதவீதம் படி தான். கடந்த பத்தாண்டுகளாக நாங்கள் என்னென்ன செய்யக்கூடிய பத்தாண்டுக்கு முன்னாடி என்னென்ன செய்யாமல் விட்டுட்டாங்க எல்லா பணி சாலை பணி நீங்கள் பார்க்கலாம். சாலை பணி எல்லா சாலையும் ஓரளவுக்கு போட்டாச்சுமா? தாய்மார்களுக்கு தெரியும் இல்லையா? சாலைகள்லாம் முன்னாடி போடாத சாலையெல்லாம் போட்டாச்சு இல்லையா? எல்லாமே மழைநீர் கால்வாய் எல்லாமே கொடுத்தாச்சு. மழை பெய்யும் போது கொஞ்சம் தண்ணி நிற்க தான் செய்யும். அதை வந்து நான் தவறுன்னு சொல்லலை. அது எல்லாத்தையும் வந்து விமர்சனமாக எடுத்து வைக்கிறது தவறான விஷயங்கள். ஒவ்வொரு விஷயமா நம்ம தொகுதி மக்களுக்கு நம்ம நம்ம வார்டு மக்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். தெரு மட்டும்தான் அதுக்கும் வழி பண்ணியாச்சு. அதுக்கு என்னென்ன துறையில் சம்மந்தமாக என்னென்ன நடவடிக்கை நீர் வடிகால் பணியும் சாங்ஷனாக இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பித்து வேலை முடிச்சிடும். அதால் இனிமேல் எண்ணற்ற திட்டங்கள் நிறைய இருக்குது. அதால் என்ன நம்ம உள்ளகர பகுதி மக்கள் எதுக்கும் கவலைப்படுத்த வேண்டாம். எல்லா திட்டங்களும் எல்லாமே கிடைக்கும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு உங்கள் மனசை நீங்களே குழப்பி சந்தேகப்பட்டுக்கின்னு இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னீங்கன்னா நம்ம எல்லாமே இதுவாகிடும். அதான் சொல்கிறேன், நம்ம உள்ளகரம் பகுதி மேம்பாடு நல்ல ஒரு சிறந்த வார்டாக நம்ம வார்டை காமிச்சிடும் என்று உறுதி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் செயலாளராக இருக்கிறேன். அதான் பெருங்குடியில் முப்பத்தி ரெண்டு வருஷமா செயலாளராக இருக்கிறேன். எங்கள் அப்பா சோழிங்கநல்லூர், அவரு ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் செயலாளர். எங்கள் அப்பா சாதாரண தொண்டர் தான், அவர் செயலாளராக இருந்தார். நான் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம். என் பிள்ளையும் வந்து அடுத்து திமுக தான் இருக்கிறான், வருவான். அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஜே திவாகர் எடுத்துங்க. அவங்க அப்பா சிங்கம், அதான் ஜெகதீஷ், உங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா கிட்டத்தட்ட அவர் அவர் பிறந்ததுலேருந்து இறக்கு வரை திமுக. அவருடைய மகன் இவர் திமுக, அவருடைய மருமகள் கவுன்சிலர். நம்மளுடைய குமாரசாமி எடுத்துங்க வட்ட செயலாளர். அவங்க அப்பா பெரிய கான்ட்ராக்டராக இருந்தாலும் அவர் திமுககாரு. அவருடைய புள்ள குமாரசாமி திமுக. எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலானவர்கள் திமுகவில் அனைத்து தொண்டர்களும் வாரிசுகளாக தான் வந்து நிற்பாங்க. இருக்கிற தொண்டர்கள் அனைத்து வாரிசுகளும் ஒன்றாக சேர்ந்து திமுகவை காப்பாற்றுவதற்காக தலைவருடைய மகனே வாரிசா நாங்க தேர்ந்தெடுக்கிறோம். திமுக காரன் திமுக தலைவரை தேர்ந்தெடுக்கிறத பத்தி நீங்க என்ன பேசிக்கிறீங்க? எங்க கட்சிக்கு தலைவரை நாங்க தேர்ந்தெடுத்துட்டோம். நாங்க தேர்ந்தெடுத்தா மட்டும் போதாது, கட்சிக்கு தான் செயலாளர். அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளணும். மக்கள் ஏற்றுக்கிட்டு அவர் எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு மந்திரி ஆக்கி இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆகிறாரு. மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். கட்சி தலைவரை அடுத்தது அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்துவதற்கு நாங்க ஏற்றுக்கிட்டோம். நடுவில் நீங்க ஏன் வாரிசு வாரிசுன்றீங்க?
நாளை ஆட்சியை பிடிக்க போகிறேன். நேற்று அரசியலை தொடங்கி இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடத்தி நாளைக்கு ஆட்சியை பிடிப்பது என்பது அரசியல் தான். அரசியலில் ஆகாத ஒன்று, சினிமாவில் மட்டும்தான் சாத்தியமாக இருக்கும். இது அரசியல் என்ன, உடனே எல்லாம் இதுல ஆட்சியை பிடிக்க முடியாது. மற்ற இயக்கங்கள்லாம் அப்படிதான் வந்ததா? பல நூற்றாண்டுகளாக இயங்கி மக்களுக்கு பல திட்டங்களை செய்து அவர்களுக்கு நல்லுதவியை செய்து இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி தந்தை பெரியாரின் நெறியில், பேரறிஞர் அண்ணாவின் வழியில், முத்தமிழறிஞர் கலைஞரின் மொழியில், நம் கழக தலைவரின் தலைமையில், நம் இளம் தலைவரின் துணையோடு ஒன்றிணைந்து உழைப்போம், உழைப்பால் உயர்வோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு இந்த தருணத்தில் தற்காலிகமாக விடைபெற்று செல்வது உங்கள் திருவாரூர் கனிமொழி. நன்றி, வணக்கம்.
அற்புதமாக சொற்பொழிவாற்றிய அன்பு சகோதரி கனிமொழியை பாராட்டி பகுதி கழகத்தின் சார்பில் இப்போது சால்வை அணிக்கிறோம். நல்ல எதிர்காலம் இது. ஏன்னா அந்த அம்மா பேரே கனிமொழி. அந்த கலைஞருக்கு மிகவும் பிடித்த பேர் கனிமொழி. அந்த வகையில் சால்வை அணித்து பாராட்டுகிறேன்.